Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
இந்த விலைவாசி ஏற்றம் எதனால வருது? முதல்ல அடிப்படையா எதுல இருந்து ஆரம்பிக்குது? இது அடிப்படை கொள்கையே சரியில்லை. இல்லை, நான் எந்த கட்சின்னு சொல்லலை, அதிமுகவா இருக்கட்டும் திமுகவா இருக்கட்டும், எல்லா ஊழல்வாதிகள் தான். ஆட்சிக்கு வரணுங்கிறதுக்காக மக்களுக்கு அந்த சலுகை இந்த சலுகைன்னு அறிவிச்சிருவாங்க. அதுல நாளை கொடுப்பாங்க, நாற்பதுல விலையை ஏற்றிடுவாங்க. அதுல இந்த மின் மின் இந்த மின்சார கட்டணம் வேற.
அது இவங்க மட்டும் கிடையாது இல்லையா, சென்ட்ரல் கவர்மெண்ட் இது கொடுத்தாங்கன்னா இவங்க சப்போர்ட்டா இருக்க போறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் இல்லைன்னு ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கா ஸ்டேட் கவர்மெண்ட் தானே அத்தனையும் பேர்டனும் அத்தனையும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு தானே இருக்கு. அப்படி வரும்போது இது இருக்க தானே செய்யும்.
நாங்கள் சொந்த வீடாக இருந்தால் கூட போகிறோம். இப்போ நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கிறோம். இப்போ ஏழு ரூபான்னு போது எங்களுக்கு அது அதிகம் தானே. இப்போ இன்னும் ஏறும்போது இன்னும் அவங்க எக்ஸ்ட்ரா ஆக்குவாங்க. அப்படின்னும் போது எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு கஷ்டம்.
ஒரு ஹையர் சொசைட்டியில் இருக்கவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு இஷ்யூவாக இருக்காது. ஒரு இருபது பைசா எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட்னு பார்க்கும்போது இருபது ரூபா இருபது பைசா பெரிய விஷயம் இல்லை. நம்ம வந்து ஒரு யூனிட் ஒன்று யூஸ் பண்ணுறது அது வந்து இருக்கப்பட்ட வந்து ஒருத்தன் வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போயிட்டு சாப்பிட்றவனுக்கும் இந்த மாதிரி ஆட்டோ ஓட்டுறவனுக்கும் அந்த இஷ்யூ ஒன்று அது வேற வேற வேற.
வரவு எட்டனா செலவு பத்து நாள் அந்த காலத்துல பாட்டே பாடிட்டாங்க. ஆனா அதை விட இப்போ ரொம்ப மோசமா இருக்கு.
அவங்களோட இதுதான் பாக்குறாங்க. அவங்க இது ஏத்திட்டு வருவ செலவெல்லாம் அதுல இதுல குறைச்சாலும் நமக்கு இது தெரியாது அவ்வளவா. ஆனா இதுலயே ஏத்திட்டு அதுலயே ஏத்திட்டு அதோட நாங்க சூசைட் பண்ணி தான் சாகணும். அந்த ஒரு நிலைமையில தான் இருக்கிறோம் எல்லாரும் உண்மையிலேயே.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். மின் கட்டணம் உயர்வு பண்ணியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்க, குறிப்பா நடுத்தர மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க அப்படின்றத பத்தி வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
மாச பட்ஜெட்ல பிரச்சனை தான். நம்ம வந்து ஆயிரம் ரூபாய்க்கு ஓட்டுறோம்னா அதில் பாதி காசு வாடகை, வாடகை ஆட்டோ தான் அது, வாடகை தான் ஓட்டிட்டு இருக்கேன். நம்ம வாடகை போய் அதில் என்ன நிற்கிது, கேஸ் போட்டு அதில் ஒன்றும் நிற்க போகிறது கிடையாது. மின் கட்டணம் இப்போ தான் கொஞ்ச நேரம் முன்னாடி ஏற்றுனாங்க, திரும்பி ஏற்றுறாங்க. இதில் என்ன சொல்ல முடியல. கொடுக்குறது நம்ம இதுலேயே செலவுக்கே போயிடுது. நம்ம கையில் இருப்புன்னு ஒன்றுமே கிடையாது. இதுக்கு மேலே நான் என்ன சொல்ல போகிறேன். ரெண்டு டைம் ஏற்றிட்டாங்கல்ல, ஒரு டைமு ஏற்றுனாங்க, சரி அட்ஜஸ்ட் பண்ணி ஏதோ கட்டிட்டு இருக்கோம். இப்போ திரும்பி ஏற்றி வச்சுருக்காங்க. அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, ரொம்ப கஷ்டம்தான். வாடகை ஓட்டிக்கிட்டு இப்போ என்ன மாதிரி ஆயிரம் பேர் இருப்பாங்க, ஆயிரம் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா எடுக்கிறவங்க, அது எல்லாமே செலவு தான் போயிட்டு இருக்குது. இது அதிகம் தான் எனக்கு தெரிஞ்சு.
ஏன்னா உயர்த்தி இருக்கிறதுன்னா கவர்மெண்ட்டுக்கும் செலவு இருக்கு நிறைய. இது நம்ம இப்போ ஜாஸ்தியா யூஸ் பண்ற லெவலுக்கும் இருக்கு. அதே நேரம் கவர்மெண்ட்டுக்கும் அதுக்கு தகுந்தபடி எக்ஸ்பெண்டிச்சர் இருக்கு. ஒன்று ஒன்று டெவலப் பண்ணணும்னு ஆகும்போது அதுக்கு தகுந்தபடி தேவைகள் இருக்கு. அதனால உயர்த்த தான் செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஆனாலும் கொஞ்சம் இவங்க வேற வேற இதுகளை கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இதுகளை கொஞ்சம் மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு கொஞ்சம் நார்மலா இருக்கும்படியா பண்ணலாம்.
அது கவர்மெண்ட் ஸ்டெப் எடுக்கலாம்.
இந்த மின் கட்டண உயர்வு அப்படின்றதுல யாரெல்லாம் பாதிக்கப்படுவாங்க? இதை உயர்த்தி இருக்கலாம்.
அது எல்லாருக்குமே பாதிக்கப்படுவாங்க, எல்லாரும் பாதிக்கப்படுவாங்க. அதுல யாரும் அதுல விதிவிலக்கு இல்லை. அது இவங்க மட்டும்னு கிடையாது இல்லையா?
சம்பளம் இதெல்லாம்
சென்ட்ரல் கவர்மெண்ட் இது கொடுத்தாங்கன்னா இவங்க சப்போர்ட்டா இருக்க போறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் இல்லைன்னு ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கா ஸ்டேட் கவர்மெண்ட் தானே அத்தனையும் பேர்டனும் அத்தனையும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு தானே இருக்கு. அப்படி வரும்போது இது இருக்கத்தானே செய்யும்.
மிடில் கிளாஸ் குடும்பங்களுக்கு தான் பாதிக்கும். இது இவங்க ஆட்சியில் மொத்தமே விலைவாசி உயர்வு தான். எல்லா எல் மின் கட்டணம் மட்டும் கிடையாது, எல்லாமே விலை உயர்ந்து கொண்டு தான் இருக்கு. இது வந்து மக்களுடைய விரத போக்கை தான் கா- காமிக்கும். மக்களுடைய நலன் பாதிக்கப்படும். குடும்பங்களுக்கு மட்டும் கிடையாது, தொழிற்சாலைகள் இப்படி உள்ளவங்களுக்கு ரொம்ப பாதிக்கும் போது அவங்களுடைய தொழில் வளர்ச்சி பாதிக்கப்படும், வேலை வாய்ப்பு குறையும், அவங்களுடைய வாழ்க்கை ஆதாரம் பாதிக்கப்படும்.
இது யார் ஆட்சிக்கு வந்தாலும் மாறி மாறி ஏதாவது ஒரு குறைபாடு சொல்லிட்டு நாங்கள் அதை நிவர்த்தி பண்ணுவோம் இதை நிவர்த்தி பண்ணுவோம் சொல்லிட்டு கடைசியில் அவங்க அதெல்லாம் வந்து நிற்பாங்க. ஆல்ரெடி அவங்க வாக்குறுதியாக கொடுத்ததே வந்து மின் கட்டணத்தை மாத கணக்கீடுலான்னு கொடுத்தாங்க அளவுல. அதை செயல்படுத்தாம ஆட்சிக்கு வந்து மூணு வருஷத்துல மின் கட்டணத்தை உயர்த்தினாங்கன்னா மக்கள் என்ன பாடுபடணும்னு அவங்களுக்கு தெரியாதா? ஏற்கனவே நாட்டோட நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லி அவரே பேசுறாரு. எல்லா மக்களும் அன்றாட கூலியில உள்ளவங்க எல்லாருக்கும் அது பொருந்துமா? அது அவங்களால முடியுமா? இந்த விலைவாசி ஏற்றம் எதனால வருது? முதல்ல அடிப்படையா எதுல இருந்து ஆரம்பிக்குது? இது அடிப்படை கொள்கையே சரியில்லை. இல்ல அப்போ அரசியல் சரியில்லை. அரசியல் மா அரசியல் மாற்றம் ஏற்பட்டா தான் மக்களுக்குரிய நன்மைகள் நடக்கும். இந்த ஆயிரம் ரூபாய் திருப்பி கொடுத்துருக்காரு, திருப்பி ஒன்றரை லட்சம் மகளிர் மகளிருக்கு வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காரு. இப்போ மறுபடியும் கணக்கு எடுத்திருக்காங்க, அதையெல்லாம் திருப்பி எடுக்க வேணாமா அவரு? திமுக அதுல ரொம்ப குள்ள நெறித்தனமான புத்தி உள்ளவங்க. நான் எந்த கட்சின்னு சொல்லலை, அதிமுகவா இருக்கட்டும் திமுகவா இருக்கட்டும் எல்லா ஊழல்வாதிகள் தான். ஆட்சிக்கு வரணுங்கிறக்காக மக்களுக்கு அந்த சலுகை இந்த சலுகைன்னு அறிவிச்சிருவாங்க. அதுல நாளை கொடுப்பாங்க, நாற்பதுல விலையை ஏற்றிடுவாங்க. அதெல்லாம் இந்த மின் மின் இந்த மின்சார கட்டணம் வேற. இது ஒன்றும் புதுசு இல்லையே. நம்ம மக்கள் அப்படியே பழகி போயிடுறாங்க. ரெண்டு நாளைக்கு பேச மூணாம் நாள் மறந்துடும். ஏன்னா மறதிங்கிறது மக்கள்கிட்ட இருக்கிறது.
அதுதான் சொல்றேன், இந்த மாசம் எங்களுக்கு இப்ப நாங்க சம்பாதிக்கிற சம்பாதித்துக்கும் கரண்ட் பில்லுக்கும் சம்மந்தம் இல்லாம வருது. அதனால எங்களுக்கு பசங்களுக்கு படிப்புக்கு எங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணிக்க முடியல, நல்ல சாப்பாடு. இப்ப இதெல்லாம் நாங்க வா- வாடகை முத கொண்டு எல்லாம் ஏத்தி வச்சிடறோம். இப்ப வீட்டுல ஏழு இது ஏழு ரூபாய் ஆக்கிட்டாங்க யூனிட்டுக்கு வாடகை வீட்டுல. நாங்க சொந்த வீடு அந்த கடை போறோம். இப்ப நாங்க வாடகை வீட்டுல இருக்கிறோம். இப்ப ஏழு ரூபான்னு போது எங்களுக்கு அது அதிகம் தானே. இப்ப இன்னும் ஏறும்போது இன்னும் அவங்க எக்ஸ்ட்ரா ஆக்குவாங்க அப்படின்னும் போது எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு கஷ்டம்.
இதுல மோஸ்ட்லி பாதிக்கப்படுறது மிடில் கிளாஸ் மட்டும்தான். எந்த ஒரு வி- விலை உயர்வுனாலும் மிடில் கிளாஸ் மட்டும்தான் பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா இப்போ மற்ற ஹை கிளாஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்குன்னு ஒரு தொழில் இருக்கும். ஆஹ் என்ன சொல்றது, மிடில் கிளாஸ்க்கு வந்துட்டு சில தொழில்னா இப்படின்னா இப்படி மட்டும்தான். ஆனா ஹை கிளாஸ்க்கு வந்துட்டு அவங்களுக்கு ஒரு ஸ்டாண்டர்டைஸான ஒரு ஏதோ ஒரு ஒர்க்கோ தொழிலோ இருக்கும். அவங்களுக்கு வந்துட்டு அதுக்கு தகுந்த உம், என்ன சொல்றது, ஒரு விலைவாசி உயர்வுனா அதுக்கு தகுந்தாப்புல அவங்க தொழில் போயிடும். ஆனா பாமர மக்களுக்கு அப்படி இல்லை. இப்போ ஃபார்மர்ஸ்க்கெல்லாம் சொல்ல போனா சிலரெல்லாம் இப்போ வரைக்கும் அந்த பில் கட்டி தான் வாட்டர் இது பண்றது, பம்ப் மோட்டர் யூஸ் பண்றாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய யூனிட் செலவாகும். அதுக்கு வந்துட்டு இந்த இருபது பைசாங்கிறது கிட்டத்தட்ட ஒன் இயருக்கு இதுவே ஒரு twenty to thirty thousand year வரும். அப்போல்லாம் ஃபார்மர் தான் அந்த அளவுக்கு வரும். அது லாஸ் தான். இன்னொன்று வந்துட்டு விவசாயம் வந்துட்டு இப்போ ரொம்ப லாஸ்ல போயிட்டு இருக்கு. இன்னொன்று வந்துட்டு மற்ற தொழில்லாம் ஒரு விலை உயர்வு பண்ணிட்டாங்கன்னா அது அப்படியே தான் போயிட்டு இருக்கும். இப்போ ஒரு சிம்மோட ரீசார்ஜே எடுத்துக்கோங்க, இப்போ த்ரீ நைன்டி நைன் தான், next year four ninety nine போகும், அப்படியே போயிட்டு இருக்கும். ஆனால் விவசாயமும் அப்படி இல்லை. இப்போ கரண்ட்டுங்கிறது எல்லாருக்குமே எல்லாரும் யூஸ் ப பண்ணக்கூட ஒரு விஷயம். High class, low class, middle கிளாஸ்ன்னு இல்லை. இதனால பாதிக்கப்படுறது மெயினாக மிடில் கிளாஸ் மட்டும்தான்.
ஆக்சுவலாக இந்த இது இது பண்ணியிருக்காங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இதுவும் வந்து காமனாக இதில் இது எடுத்துன்னு வர முடியாது. ஒரு ஹையர் சொசைட்டியில் இருக்கவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு இஷ்யூவாக இருக்காது. ஒரு இருபது பைசா எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட்னு பார்க்கும்போது இருபது ரூபா இருபது பைசா பெரிய விஷயம் இல்லை. நம்ம வந்து ஒரு யூனிட் ஒன்று யூஸ் பண்ணுறதில்ல. மாதம் பார்த்தா மேக்ஸிமம் என்னுடைய வீட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னாலே ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு இரநூறு யூனிட்டுக்கு மேலே இதுவாகுது. ஆக்சுவலாக அந்த டுவெண்ட்டி பைஸ்னு போது வந்து இரநூறு யூனிட்னு இதுவாகும் போது அப்படியே அந்த வால்யூம் ஏற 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 பார்த்தீங்கன்னா அது அதோட இஷ்யூ வேற. அது வந்து இருக்கப்பட்ட வந்து ஒருத்தன் வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போயிட்டு சாப்பிட்றவனுக்கும் இந்த மாதிரி ஆட்டோ ஓட்டுறவனுக்கும் அந்த இஷ்யூ ஒன்றும் இல்லை, அது வேற வேற வேற. அதனால ஒரு சில விஷயத்தெல்லாம் வந்து கவர்மெண்ட் வந்து எடுத்து எடுத்தோம்னா கொஞ்சம் இது அதுக்கான என்ன இதெல்லாம் பண்ணி என்ன பண்ண முடியும்ன்றது வந்து ஒரு குழு எது எதுக்கோ போடுறாங்க குழு கமிட்டின்னு. ஆனால் அதுக்கெல்லாம் எந்த ஒரு சொல்யூஷனும் கிடைக்க மாட்டேங்குது. இந்த மாதிரியான இதுக்கு வந்து ஒரு இது கரெக்டான பர்சனா போட்டு எவ்வளோ பேர் இருக்காங்க ஐஏஎஸ் ஆஃபீஸர் நல்ல கரெக்டாக ஜெனு ஆனஸ்டா இருந்துட்டு நல்ல கொஞ்சம் எப்படி சொல்றதுன்னா கொஞ்சம் அறிவாளியான ஆளுங்களா இருக்காங்க. எல்லா அது அறிவில்லாதவங்களாம் இல்லை, இருக்கிறாங்க. அந்த மாதிரியான ஆளா போட்டு ஒரு நல்ல ஒரு இதுவா எடுத்துட்டு இது பண்ணா பெட்டரா இருக்கும்.
உங்க மாச பட்ஜெட்னால என்னென்ன தாக்கம் இருக்கும், இதனால எதெல்லாம் நீங்க இழக்க வேண்டியது இருக்கும்?
ஆக்சுவலா எங்க இதெல்லாம் பட்ஜெட்லாம் இல்லை. இன்னைக்கு வருமானம் இன்னைக்கு மீன் சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா அதுக்கு பைசா இருந்துச்சுன்னா சாப்பிட்றது இல்லையா, என்ன கிடைக்குதோ சாப்பிட்டு போறது. ஆனா பட்ஜெட்டுன்னு தான் நமக்கு இல்லை. இது வந்து எல்லாருக்குமே அஃபெக்ட் ஆகுமா ஆகாதுன்னு இல்லை. ஆனா அஃபெக்ட் ஆகுறவங்க இருக்கிறாங்களே அவங்கள பத்தி மட்டும் தான் பேசணும்.
இப்போ நேற்று கூட நான் டிவியில பார்த்தேன், மின் கட்டணத்தை பத்தி உயர்வை பத்தி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா சிறு குறு தொழில இருக்கவங்களுக்கும் மின் கட்டணம் உயர்வு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடுத்தர மக்கள் வீட்டில் உபயோகப்படுத்த, அதாவது ஒரு எப்படி சொல்றதுன்னா அவங்க அத்தியாவசிய தேவை, அவங்க தேவை, ஆமா வீட்டுக்கு தேவையான முக்கியமான தேவைக்கு இந்த மாதிரி இபி electricity bill வந்து கூடுமான வரைக்கும் குறைச்சி கொடுத்தா நல்லா இருக்கும். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, அந்த மின்சார வாரியத்துல இருந்து அவங்க தலைமையில இருந்து அவங்களுடைய போர்டு அங்கிருந்து அப்ரூவல் ஆகி தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்க தரப்புல மின்சார வாரிய தரப்புல சொல்றாங்க. ஆனா மின்சார வாரிய தரப்புல சொல்றது வந்து பொதுமக்களுக்கு ஏத்துக்க முடியாத விஷயம் ஒண்ணு. ஏன்னா இப்ப இருக்கிற விஷயங்கள் வந்து பாமர மக்கள் ரொம்ப ரொம்ப விலைவாசி உயர்ந்தால ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க.
இப்ப இருக்கிற காஸ்ட் ஆஃப் லிவிங், வரவு எட்டனா செலவு பத்து நாள், அந்த காலத்துல பாட்டே பாடிட்டாங்க. ஆனா அதை விட இப்போ ரொம்ப மோசமா இருக்கு. அதனால மின் கட்டணம் கொஞ்சம் ஒரு பாமர மக்களுக்கு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சு கொடுத்தா மக்களும் நல்லா இருப்பாங்க, அரசாங்கத்துக்கும் ஒரு நல்ல பேர் கிடைக்கும்.
அப்படி கிடையாது. இல்லை, இருபது பைசானா யூனிட்டுக்கு இருபது பைசா ஏற்றிருக்காங்க நினைக்கிறேன். அது கணக்கு பண்ணல, அவங்களுக்கு கால்குலேட் பண்ணல அதிகமாக இருக்குல்ல. பட்ஜெட் போட்டு வாழ்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பாதிக்கும். கவர்மெண்ட் வந்து கன்சிடர் பண்ணணும், கண்டிப்பாக பண்ணணும்.
இப்ப வந்துட்டு இந்த தொழிலாளர்கள் இருக்காங்களா, அந்த இடத்துல மெஷின்ஸ் அதை யூஸ் பண்ற இடத்துலயும் பாதிப்பு இருக்கும்.
கண்டிப்பாக பிஸ்னஸ் அந்த கரண்ட் சம்மந்தமாக அதிகமான இது இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு பண்ணுறவங்களாம் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். எல்லாருக்குமே பாதிப்பு தான் இது. கவர்மெண்ட் கண்டிப்பாக கன்சிடர் பண்ணணும்.
ரொம்ப வருமானம் இல்லாதவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்ப எல்லாமே விலைவாசி ஏறி போச்சு. எங்களால உண்மையிலே நாங்கெல்லாம் வாடகையில இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. வாடகையில இருக்கிறவங்க மீட்டர் கணக்கா அதுலயும் எங்க கையில வச்சுதான் வாங்குறாங்க. ஆனா நாங்கெல்லாம் அதெல்லாம் கஷ்டம். ஒரே வார்த்தையில சொல்ற கஷ்டம் எங்களுக்கெல்லாம் ரொம்ப, எங்களை மாதிரி மிடில் கிளாஸ்க்குலாம் ரொம்ப கஷ்டம். ரெண்டாவது வாட்டி ஏத்து இருக்கிறாங்களா, அதான் சொல்றேன் நம்ம எங்களை எங்களை மாதிரி மிடில் கிளாஸுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம், குறைச்சா நல்லா இருக்கும். அதே மாதிரி வருமானம் இருக்கிறவங்களுக்கு அது தெரியுதோ இல்லையோ, எங்களை மாதிரி ஆளுங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. எங்களுக்காண்டியாவது குறைச்சா நல்லா இருக்கும். எங்களுக்கு சாப்பாட்டுக்கே கஷ்டமாயிடும் அப்புறம்.
இந்த கட்டணம் ஏத்தும் போது சாப்பாடு மத்தது வாங்குறதுக்கு
ஆஹ் எல்லாத்துக்குமே கஷ்டமா. அவங்களோட இதுதான் பாக்குறாங்க. அவங்க இது ஏத்திட்டு வருவ செலவெல்லாம் அதுல இதுல குறைச்சாலும் நமக்கு இது தெரியாது அவ்வளவா. ஆனா இதுலயே ஏத்திட்டு அதுலயே ஏத்திட்டு அதோட நாங்க சூசைட் பண்ணி தான் சாகணும். அந்த மாதிரி நிலைமையில தான் இருக்கிறோம் எல்லாரும். உண்மையிலேயே உண்மையிலே எல்லாம் அப்படி இருக்குது. மனசுக்குள்ள அவ்வளவு வேதனையோட தான் சொல்றேன் நான் இப்போ. ஏன்னா நாங்க மாசம் மாசம் நாங்க வருமானம் இல்லாத எவ்வளவு கஷ்டப்படுறோம். எல்லாம் கூலி வேலை செஞ்சோம், இன்னைக்கு கூலி செஞ்சாதான் எங்களுக்கு சாப்பாடு. அந்த மாதிரி நிலைமையில இருக்கிறவங்க, இல்லைன்னா இல்ல.
கரண்ட் பில் ஏற்றுனாருன்னா அது இவங்க பண்ண மக்கள் பண்ணதுக்கோசம் தான், அரசியல் தான் மேக்சிமம். அரசியலில் வந்து ஓட்டு ஓட்டுன்றாங்க. ஓட்டு போடுறவங்க கரெக்டாக இது பண்ணாங்கன்னா ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்க சொல்கிறாங்க. அதுக்கேற்ற மாரி நாங்களும் போடுறோம். அதுக்கேற்ற மாதிரி கரண்ட் பில் அவர் தானே கட் பண்ணணும், கொஞ்சம் கம்மி பண்ணணும். அதிகமாக ஏற்றுனாங்கன்னா யாருக்கு நஷ்டம்? நம்மளுக்கு தான் நஷ்டமாகுது. அது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. கரண்ட் பில்லு ஏற்றுனால நம்மளுக்கு என்னதான் உழைச்சி உழைச்சி கஷ்டப்படுறது, நம்மளோட கஷ்டம் தான் போகுது. உழைக்கிறோம், அந்த காசு அவங்களுக்கு தான் போகுது. அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்குன்னு மனசாட்சி இருந்ததுன்னா, கடவுள் சாட்சியாக இருந்ததுன்னா, அவங்களா நினச்சாங்கன்னா இது குறைக்கலாம். இது குறைச்சாதான் நாட்டுக்கும் நல்லது, நம்ம குடும்பத்துக்கும் நல்லது, இருக்கிற மக்களுக்கும் நல்லது.
பொதுவாக பார்க்க போனால் மக்கள் யூசேஜ் எல்லாத்துக்கும் இருக்கிறது கஷ்டம் தான். அவங்க தான் குறைச்சிக்கணும், குறைச்சி தான் பண்ணி ஆகணும். வலிகள் ரொம்ப கஷ்டம் தான்,
நடுத்தர மக்கள் இதை எப்படி சமாளிப்பாங்க? நீங்க?
ரொம்ப கஷ்டம் தான். சம்பாதிச்சு வேற வேற ஏதாவது அவுட் சைடு அதுலேருந்து இருக்கிறத கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டு அதுதான் பண்ணி ஆகணும். வேற வழி எப்படி? வருமானத்துல இன்கம்க்கும் வழி இல்லை, வேற வழிகள் எப்படி இருப்பாங்க? இருபது இருபத்தாயிரம் இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் வாங்குறவங்களாம் எப்படி தான் குடும்பம் நடத்துறாங்கிறது பெரிய கஷ்டமா இருக்கு இந்த காலகட்டத்தில். அரசாங்கம் பார்த்து தான் ரிவைஸ் பண்ணணும். ரிவைஸ் பண்ணா நிறைய நல்லது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.